அஜித் நடிப்பில் vidamuyarchi படம் கடந்த 6ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. அதில் அஜித் தன்னுடைய மனைவியை கடத்தல்காரர்களிடமிருந்து எப்படி மீட்கிறார் என்பதே கதையாக இருக்கும். அதில் கடத்தல் கும்பலில் ஒருவராக ஆரவ் நடித்திருப்பார். படத்தில் அவர் அஜித்தை மோசமாக பேசும் வகையில் வசனங்கள் இருக்கும். குறிப்பாக பூமர் என அவர் அஜித்தை சொன்னது வைரலானது. இந்த நிலையில் சேலத்தில் vidamuyarchi படம் ஓடும் தியேட்டர் ஒன்றுக்கு ஆரவ் மற்றும் நடிகை ரெஜினா இருவரும் சென்றிருக்கிறார்கள். அங்கு அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது ஆரவிடம் இது குறித்து கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலளித்த ஆரவ், கதை அப்படி, அஜித் சார் ஆரம்பத்திலேயே சொன்னார். என் ரசிகர்களுக்கு எது படம் எது ரியல் என புரிந்து கொள்ள முடியும் என அவர் கூறினார். முதல் நாளில் நான் 10 முதல் 12 தியேட்டர்களுக்கு சென்று அஜித் ரசிகர்களோடு தான் படம் பார்த்தேன். அப்போது அவர்கள் எல்லோரும் என்னை பாராட்டத்தான் செய்தார்கள் என்று கூறியிருக்கிறார். தமிழ் cinema வில் முன்னணி நடிகராக வலம் வரும் sivakarthikeyan கைவசம் தற்போது SK23 மற்றும் பராசக்தி ஆகிய படங்கள் இருக்கின்றன. அமரன் படத்தினுடைய வெற்றிக்கு பிறகு இவர் நடிக்கும் படங்கள் மீது எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. AR Murugadoss இயக்கத்தில் உருவாகி வரும் SK23 படத்தின் டைட்டில் குறித்து தற்போது ஒரு அதிரடி அப்டேட் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் சிவகார்த்திகேயனின் 25வது படத்திற்கு பராசக்தி என்று பெயர் வைக்கப்பட்ட நிலையில் அதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த நிலையில் SK23 படத்திற்கு சிகரம் என பெயரிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த தலைப்பில் 1981ஆம் ஆண்டு SP Balasubramaniam நடிப்பில் ஒரு படம் வெளியானமை குறிப்பிடத்தக்கது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.